மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கோவலன் கண்ணகி கவுந்தி அடிகளோடு புகார் நகரத்திலிருந்து மதுரை செல்லுகிற காட்சியினை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். மேகம் தவழக்கூடிய பொழிலாக இருக்கக்கூடிய காவிரி ஆற்றினுடைய வடகரையிலிருந்து தென்கரைக்கு செல்வதற்காக நீரணி மாடம் என்ற படகிலிருந்து மூவரும் தென்கரையை நோக்கி சென்று அங்கே இருக்கிற சோலை ஒன்றிலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே மூவரும் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த பகுதியிலே ஒரு வம்ப பரத்தையும் உளர்வாயன் என்று சொல்லக்கூடிய வருமொழியாளனும் இரண்டு பேரும் அந்த பக்கத்திலே வருகிறார்கள். வந்தவர்கள் பேசாமல் சென்றிருக்கலாம். ஒரு துறவி இருக்கிறார். அவருக்கு அவரோடு துணையில் அவரது துணையிலே இரண்டு பேரும் கோவலன் கண்ணகியும் இருக்கிறார்கள். வந்தவர்கள் பேசாமல் சென்றிருக்கலாம். அடிகளை பார்த்து, அடிகளே, நீங்கள் துறவியைப் போல இருக்கிறீர்கள், துறவியே, இவர்கள் இருவரும் யார் என்று வினா தொடுத்தார்கள். இவர்களினுடைய இந்த கேட்பவர்களினுடைய சூழ்நிலையையும் மனநிலையையும் புரிந்து கொண்ட கவுந்தியடிகள் இவர்களால் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் எந்த தீங்கும் நேர்ந்துவிடக் கூடாதே என்ற என்ற உயர்ந்த எண்ண எண்ணத்தில் அவர்கள் இருவரும் என்னுடைய மக்கள், அவர்களிடம் எந்த விதமான வம்பினையும் நீங்கள் இழுக்காமல் நீங்கள் உங்கள் திசையிலே சென்று விடுங்கள் என்று அடிகள் சொன்னார். போயிருக்கலாம், சென்றிருக்கலாம். அந்த வம்ப பரத்தையும் அந்த வருமொழியாளனும் நக்கல் செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள், கேலி செய்தார்கள். நீங்க இவங்க ரெண்டு பேரையும் உங்களுடைய மக்கள் என்று சொல்லுகிறீர்கள், ஆனா அவங்கள பார்த்தா அப்படி தெரியலையே, கணவன் மனைவி மாதிரியில அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, நீங்கள் பொய் சொல்கிறீர்களா என்று எதிர்கேள்வி கேட்டார்கள். கவுந்தியடிகள் கோபப்பட்டார். கவுந்தியடிகள் உடனே கொதிப்படைந்தார். இவர்கள் இருவரும் நக்கல் செய்கிறார்களே நமது கோவலனையும் கண்ணகியையும் என்று கருதி, நீங்கள் இருவரும் முது நரியாக ஊளையிட்டு செல்வீராக என்று சாபமிட்டு விட்டார். ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. பாரதத்திலே ஒரு கதை உண்டு. தருமனை அழைத்து, நீ ஊருக்குள் சென்று யாரேனும் தீயவர்கள் இருக்கிறார்களா என்று பார்த்து வா என்று அனுப்பிய போது சென்ற தருமன் சற்று நேரத்திலே திரும்பி வந்து இங்கே ஒரு தீயவரும் என் கண்ணிலே படவில்லை என்று சொல்லிவிட்டான். துரியோதனனை அழைத்தார்கள். துரியோதனனை அழைத்து, நீ சென்று யாரேனும் ஒரு நல்லவரை பார்த்து உன்னால் அடையாளம் காட்ட முடியுமா, சென்று போய் பார்த்து வா என்று அனுப்பிய போது துரியோதனனும் சென்றுவிட்டு சிறிது நேரத்திலே திரும்பி, என் கண்ணிலே நல்லவர் யாரும் தென்படவில்லை என்று சொல்லிவிட்டான். ஆக நல்லவர்கள் கண்ணுக்கு எல்லோரும் நல்லவர்களாக தெரிகிறார்கள், தீயவர்களினுடைய கண்ணிலே எல்லோரும் தீயவர்களாக தெரிகிறார்கள். அதுபோல இந்த வம்பப்பரத்தை வருமொழியாளனாகிய அந்த உளறுவாயனுடைய கண்ணிலே கோவலன் கண்ணகி கூட கிண்டலுக்கு உட்பட்டவர்களாக, நக்கலுக்கு உட்பட்டவர்களாக, நையாண்டிக்கு உட்பட்டவர்களாக காட்சி தந்திருக்கிறார்கள் என்ற வேதனை வெளிப்பாட்டினால் கவுந்தியடிகள் சபித்து விடுகிறார். நீங்கள் முதுநெறியாக இந்த காட்டில் அலைந்து திரியுங்கள். முதலிலே இப்படி கேட்டபோது காதை பொத்திக் கொண்டிருந்த கண்ணகி, அதை பொறுக்காத கோவலன், இப்படி அடிகளாரினுடைய சாபத்திற்கு அவர்கள் ஆளாகி விட்டார்களே என்ற ஒரு இரக்கத்தில் அடிகளை பார்த்து சொன்னார்கள், அவர்கள் பேசியது தவறாக தான் இருக்கிறது, தவறாக இருந்து விட்டு போகட்டும், ஆனால் அதற்கு இவ்வளவு பெரிய சாபத்தை அளிக்க வேண்டாம் சுவாமி என்று சொல்லி அந்த அடிகளாரிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டார்கள். அப்படி கெஞ்சி கேட்டுக்கொண்டதனுடைய பேரில் தான் கவுந்தியடிகள் ஒரு பன்னிரண்டு திங்களாவது இந்த காட்டிலே இவர்கள் நரியாக ஊளையிட்டு அங்கும் இங்கும் அலைந்து திரியட்டும், அப்பொழுதுதான் அவர்களுக்கு புத்தி வரும். அதற்கு பிறகு அந்த பனிரெண்டு திங்கள் பனிரெண்டு மாதம் கழித்ததற்கு பிறகு அவர்கள் முன்னை எப்படி உருவத்தில் இருந்தார்களோ அப்படி அவர்கள் மாறிவிடுவார்கள் என்று அடிகள் சொன்னார். எள்ளுனர் போலும் இவர் என் பூங்கோதையை முள்ளுடை காட்டில் முதுநெறி ஆகன என்று சபித்தவர் கவுந்தியடிகள் என்று பார்க்கிறோம். ஆனால் கவுந்தியடிகளினுடைய தன்மையை காட்டிலும், ஒரு துறவியினுடைய தன்மையை காட்டிலும் இரக்கம் வாய்ந்தவர்களாக, பக்குவப்பட்டவர்களாக கோவலன் கண்ணகி இருந்திருக்கிறார்கள் என்று இளங்கோவடிகள் காட்டுவது கோவலன் கண்ணகியை எந்த அளவிற்கு இளங்கோவடிகள் தூக்கி பிடிக்கிறார் என்பதனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நெறியின் நீங்கியோர் நீரள கூறினும் அறியாமை என்று அறியல் வேண்டும், செய்தவத்தீர் நும் திருமுன் பிழைத்தோர்க்கு உய்தி காலம் உரையீரோ என என்று கோவலனும் கண்ணகியும் அடிகளாரிடம் அந்த முதுநெறியாக சபிக்க பெற்ற அந்த வம்ப பரத்தைக்கும் அந்த வருமொழியாளனுக்கும் பரிந்து கேட்டுக்கொண்டார்கள் என்று சொன்னால், எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்திலே இருந்திருக்கிறார்கள் கோவலன் கண்ணகி என்பதனை நம்மால் உணர முடிகிறது. காப்பியத்தின் போக்கிலே காப்பிய கவிஞராகிய இளங்கோ அடிகள் எப்படி அந்த காவியத்தை மிகச் சிறப்பாக நடத்துகிறார் என்பதற்கு இது இதுவெல்லாம் ஒரு தக்க சான்றாக அமைகிறது. வள்ளுவ பெருந்தகை சொல்லுவாரே, துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர். அதாவது அந்த கெட்டவர்களை பார்த்துவிட்டு நல்ல எண்ணம் படைத்தவர்கள் அவர்களை மன்னிப்பது என்பது துறவிகளை காட்டிலும் மேலான எண்ணத்தை சார்ந்ததாகும் என்று துறந்தவர்களைப் போல தூயவர் என்று வள்ளுவன் சொன்ன அந்த திருக்குறளுக்கு இலக்கணம் படைப்பவர்களாக கோவலனும் கண்ணகியும் இருந்திருக்கிறார்கள் என்பதனை நாம் சிலம்பின் வழியாக உணர முடிகிறது. கவுந்தியடிகளினும் தூயவராக அவர்கள் இருவரையும் காப்பிய கவிஞர் இளங்கோ காட்ட முனைந்திருக்கிறார் என்று நினைக்கிற பொழுது நினைந்து நினைந்து நெஞ்சம் மகிழத்தக்க செய்தியாக இருக்கிறது. அதற்கு பிறகு அவர்கள் உறையூர் வருகிறார்கள். உறையூரிலே உறையூருக்கு இன்னொரு பெயர் உண்டு, வாரணம் என்று பெயர். வாரணம் என்றால் யானை என்று ஒரு பொருள், கோழி என்று ஒரு பொருள். இந்த இடத்தில் இந்த உறையூர் காட்டிலே வாரணம் என்று சொல்லக்கூடிய இந்த உறையூர் பகுதியிலே ஒரு முறை யானையை எதிர்த்து கோழி போரிட்டிருக்கிறார். கோழிக்கு பயந்து யானை புறமுதுகிட்டு ஓடி இருக்கிறது. எனவே இந்த பகுதியை வாரணம் என்றும் சொல்லுவார்கள், கோழியூர் என்று சொல்லுவார்கள், உறையூர் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட உறையூர் பகுதிக்கு கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகளின் துணையோடு வந்து சேருகிறார்கள். அப்படி உறையூரை அடைகிற அந்த காட்சியோடு அந்த நிகழ்வோடு புகார் காண்டம் நிறைவுறுகிறது. அடுத்து காப்பியத்தினுடைய மையப்பகுதியாகிய மதுரை காண்டம் ஆரம்பமாகிறது. புகார் காண்டத்தை நிறைவு செய்து மதுரை காண்டத்தினுடைய தொடக்கத்தை நாளையிலிருந்து நாம் தொடங்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.